இலங்கை அரசாங்கத்தினால் வடக்கு தொழிலாளர்கள் எப்படி வஞ்சிக்கப்பட்டார்களோ அதே போன்று இந்த அரசாங்கத்திலும் வஞ்சிக்கப்படுவதற்குரிய செயல்பாடாகத்தான் நாங்கள் இதை கருதுகிறோம் உதாரணத்துக்கு நாங்கள் சொல்கின்றோம் அனலதீவை சேர்ந்த இரண்டு மீனவர்கள் ஆறாம் மாதம் பத்தாம் திகதி இருபத்தி நாலாம் ஆண்டு சீரற்ற காலநிலையால் நாகப்பட்டினம் கரையே மீனவர்களால் மீட்கப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருந்தும் கடந்த அரசாங்கமும் சரி இந்த அரசாங்கமும் சரி அதாவது யாழ் மாவட்ட அல்லது வடக்கு மாகாண மீனவர் மீது எந்தவித கரிசனையும் காட்டி விடுதலைக்கு நடவடிக்கை எடுக்கவில்லை ஆனால் மீனவர்களுடைய தொடர் போராட்டமும் மனிதாபிமான கோரிக்கையும் செவிசாய்த்து அவர்களை இந்த மாதம் அதாவது பத்தாம் மாசம் முப்பதாம் திகதி இந்திய தூதரகத்திலே அவர்களுடைய படகுகளுடன் படகுகளுடன் விடுதலை செய்திருக்கின்றது இந்திய நீதிமன்றம் ஆனால் எங்களுடைய வெளிவு வார அமைச்சோ அல்லது எங்களுடைய கடத்தொழில் அமைச்சோ இன்று வரைக்கும் அவர்களுடன் கரிசனை காட்டாது படகை இந்தியாவிலே விட்டுவிட்டு மீனவர்களை மட்டும் இங்கே அனுப்புவதற்கு உரிய முயற்சியை செய்கின்றது நாங்கள் கேட்கின்றோம் வடக்கு கடத்தொழில் பிரச்சனையிலே தொடர்ந்து இலங்கை அரசாங்கமும் அமைச்சும் பாராமுகமாக இருந்து செயல்படுவதற்கு இருக்கின்றது என்றால் நீதிமன்றத்தால் விடுதலை அமைச்சு ஏன் பின்னிக்கின்றது நாங்கள் வேறு நாட்டுக்குரிய மீனவர்களா அல்லது இலங்கை மீனவர்களா நாங்கள் நாங்கள் இலங்கை மீனவர்கள் என்ற ரீதியிலே தான் வெளிவுகார அமைச்சுக்கும் சரி சரி உதாரணத்துக்கு பத்தாம் மாசம் அஞ்சாம் தேதி மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு ஊர்காவற்றுறை பிரதேச செயலர் ஊடாக எழுத்து மூலமாக நாங்கள் கடிதம் வழங்கி இருக்கின்றோம் இன்று ஒரு மாசமும் மூன்று நாட்களும் கடந்து கூட ஜனாதிபதியிடமிருந்து ஒரு பதிலும் பெறவில்லை அப்ப கடந்த கால ஜனாதிபதிகளை போன்றுதான் திசநாயக்காவும் மக்களுடைய கோரிக்கையை செவிசாய்க்காது இருப்பது எங்களுக்கு வேதனை அளிக்கிறது கவலை அளிக்கிறது ஆனால் இந்த விஷயத்திலே கடற்றொழில் அமைச்சு கரிசனை காட்டி அந்த மீனவர்களை படகுடன் இலங்கைக்கு அனுப்ப வேண்டும் இல்லையென்றால் என்றால் எதிர்காலத்தில் மீனவர்களுடைய மனநிலையிலே மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கும் ஏனென்றால் தென்னிலங்கையைச் சேர்ந்த படகுகள் நேற்று முன்தினம் இந்தியாவின் கொச்சி துறைமுகத்திலே இருந்து மூன்று படகுகள் இலங்கைக்கு கொண்டு வரப்படுகிறது அப்ப தென்னிலங்கை மீனவருடைய படகை கொண்டு வர முயற்சிக்கின்ற என்பிபி அரசாங்கம் ஏன் வடக்கு யாழ் மாவட்ட மீனவர்களுடைய விடுதலை செய்யப்பட்ட படகை கொண்டு வருவதற்கு பின்னிக்கிறது அல்லது மௌனம் காக்கிறது அதே போன்றுதான் கடந்த காலங்களிலே இந்தியாவிலே கைது செய்யப்படுகிற வடக்கு மாகாண மீனவர்களுக்கு இலங்கை அரசாங்கம் அந்த விமான சேவைக்கான பயண பயண பணத்தை செலுத்தி அவர்களை இங்கே கொண்டு வந்த வரலாறு கடந்த காலங்களிலே நடைபெற்றிருக்கிறது அதை இந்த வடக்கு மாகாண கடற்கொழிலாளர் இணையம் கடந்த கால அரசாங்கத்துக்கும் அமைச்சருக்கும் நிர்பந்தம் கொடுத்து அதை நிறைவேற்றி இருக்கிறது ஆனால் இந்திய அரசாங்கம் அதையும் கைவிட்டு ஏனென்றால் இது வடக்கு மீனவர்கள் என்ற ரீதியிலே அந்த விஷயத்திலும் புறக்கணித்து அந்த மீனவர்களுடைய குடும்பத்தாரிடம் காசை கேட்கின்றார்கள் அந்த குடும்பத்தார் ஆறு மாசம் செய்ய இல்ல எங்க இருக்கும் காசு இலங்கை அரசாங்கத்தின் நிலப்பாடு என்ன அதே போன்று பாராளுமன்றத்தில் கூறுகின்ற ஜனாதிபதியும் சேர்ந்த ஐம்பத்தி ஒன்பது பேரிடமும் நாங்கள் கேட்கின்றோம் வடக்கு மாகாணத்திலே இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினோராம் இலக்க சட்டத்தை ஏன் நடைமுறைப்படுத்தவில்லை புத்தளம் மாவட்டம் கல்பட்டியில் கடந்த இரண்டு வருடங்களாக அது நடைமுறையிலே இருக்கின்றது அப்ப இதுல என்ன நீதி இருக்கு என்பிபி அரசாங்கமும் கடந்த அரசாங்கங்கள் செய்தது போன்று வடக்கு மீனவர்களை வஞ்சிக்கின்றதுக்கு உதாரணமாக பல செயல்பாடுகள் இருக்கின்றது அதிலும் குறிப்பாக தற்போது கடற்தொழில் அமைச்சராக இருக்கின்ற என்பிபியினுடைய தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரசேகரன் ஐயா அவர்கள் கடந்த காலத்திலே கிளிநொச்சி மாவட்டத்திலே கிராஞ்சி பகுதியிலே கடலட்டை பண்ணைக்கு எதிராக சீன கடலட்டை பண்ணைக்கு எதிராக அந்த மீனவர்கள் போராடி கொண்டிருந்த போது அந்த போராட்டத்திலே நின்று அந்த பண்ணைகளை எதிர்த்தவர் ஆனால் இன்று வரைக்கும் பாராளுமன்றத்தை சுத்தம் செய்வேன் என்று கூறியவர்களிடம் வடக்கு கடற்கர்கள் சமூகம் விட்ட கோரிக்கை பொருத்தமற்ற பாரம்பரிய சிறு மீனவருக்கும் கடல் சூழலுக்கும் பொருத்தமற்ற சீன கடலட்டை பண்ணையை அகற்றுவதற்கு நாங்கள் பலமுறை கோரியும் கடந்த அரசாங்கத்தில் எப்படி ஐநூறுக்கும் மேல சட்டவிரோத அனுமதியற்ற சூழலுக்கு பாதிப்பான கடலட்டையை செய்து கொண்டிருந்ததோ அதே செயல்பாட்டை புதிதாக பதவியேற்றிருக்கும் கடற்கொழில் அமைச்சரும் அதிகாரிகளும் செய்கின்றார்கள் இத்தனை விடயங்களும் வடக்கு கடற்கொழிலாளர்களை கடந்த அரசாங்கம் எப்படி வந்திக்கப்பட்டு வந்திக்கப்பட்டதோ அதே போன்ற ஒரு நிலையத்தான் தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கமும் நடைமுறைப்படுத்துகிறது நாங்கள் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு வடக்கு கடற்கொழில் சமூகமோ வடக்கு மக்களோ அனுமாரி என்ற ஒரு ஜனாதிபதியை நம்பி நாங்கள் வாக்களித்தோம் ஆனால் அந்த வாக்களிப்புக்கு நீங்கள் கூறியது போன்று வடக்கு கடத்தொழிலாளர்களுடைய பிரச்சனையை இந்த வருடத்திற்கு முன்பு சட்டமாக சட்ட ரீதியாக இருக்கிற விடயங்களை நாங்கள் நடைமுறைப்படுத்துமாறு கோருகின்றோம் உங்களை சட்டத்துக்கு மாறாகவோ சட்டத்துக்கு புறம்பாக உங்களை திணிக்கவும் இல்லை சட்டத்திலே பாராளுமன்றத்திலே உருவாக்கப்பட்ட சட்டங்களை நீங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு ஏன் காலதாமதம் இந்த காலதாமதமானது வடக்கு கடத்தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய சந்தேகத்தையும் பாரிய எதிர்பார்ப்பையும் சீர்குலைக்கிற ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது என்ற செய்தியை நாங்கள் கூறுவதோடு அதே போன்றுதான் எங்களுடைய தமிழ்நாட்டிலே ராமேஸ்வரத்திலே இலங்கை கடலுக்குள்ளே அத்துமீறி மீன்பிடித்த மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்கின்றது கைது செய்ததற்கு நிகராக ராமேஸ்வரத்திலே நீங்கள் போராட்டத்தை மேற்கொள்கிறீர்கள் நீங்கள் எல்லைக்குள் வராமல் அல்லது இந்த இழுவை மடியை முற்றாக நிறுத்திவிட்டு நீங்கள் உங்களுடைய போராட்டத்தை செய்யுங்கோ அந்த போராட்டம் நியாயமானது இந்த சட்டவிரோத தொழிலை எங்களுடைய வளத்தையும் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் அழித்துக் கொண்டு மீண்டும் அளிப்பதற்கு நீங்கள் போராட்டம் செய்வது எங்களுக்கு கவலை அளிக்கின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது நாங்களும் வடக்கு கடற்றொழிலாளர்கள் இந்த ரீதியிலே எங்களுடைய வளம் எங்களுடைய பாதிப்பை இலங்கையிலே யாரும் கண்டுகொள்ளவில்லை குறிப்பாக இந்திய அரசும் கண்டு இலங்கை அரசாங்கமும் கண்டுகொள்ளவில்லை புதிதாக பதவியேற்ற ஜனாதிபதியோ கடற்கரையில் அமைச்சரும் கண்டுகொள்ளவில்லை அளிக்கப்படுவது எங்களுடைய கடலும் எங்களுடைய வாழ்வாதாரமும் இதற்காக தொடர் போராட்டங்களை மேற்கொள்ள வேண்டிய சமூகமாக நாங்கள் இருந்து கொண்டும் இந்தியாவோடு நல்லெண்ணத்தோடு தமிழ்நாட்டோடு பேசி ஒரு உடன்பாட்டை கொண்டு வருவதற்கு நாங்கள் பல கோரிக்கைகளை முன்வைத்தாலும் கூட இந்திய அரசாங்கமும் அதற்கு செவிசாய்ப்பதாக தெரியவில்லை இலங்கை அரசாங்கமும் அதற்கு செவிசாய்ப்பதாக தெரியவில்லை எனவேதான் அதிமேத ஜனாதிபதி அவர்களுக்கும் இலங்கையினுடைய கடற்கொழில் அமைச்சராக பதவியேற்றிருப்பவருக்கும் நாங்கள் வடக்கு கடற்றொழில் மாவட்டங்கள் யுத்தம் முடிந்த பிறகு பல்வேறு சட்டவிரோத விரோத சூழலுக்கு பாதிப்பான செயல்பாடுகளை தொடர்ந்து இந்த அரசாங்கம் வடக்கு கடற்கொழிலாளர் மீது திட்டமிட்டு திணித்து வடக்கு கடற்கொழிலாளர்களுக்கு இடையே சமூக முரண்பாட்டை தோற்றுவிக்கிற செயல்பாட்டை கடந்த காலங்களில் செய்ததை போன்றுதான் இந்த அரசாங்கமும் இதன் ஊடாக ஜனாதிபதி அவருக்கு தெரிவிக்கின்றோம் தயவு செய்து வடக்கு மீனவருடைய பிரச்சனையை நீங்கள் கரிசனை எடுத்து நாங்கள் இலங்கை என்ற நாட்டிலே எங்களுடைய கடலிலே நாங்கள் சுதந்திரமாக தொழில் செய்து எங்கள் வாழ்வாதாரத்தை கொண்டு நடத்தி எதிர்கால சந்ததியினருக்கும் எங்களுடைய கடலை கையளிப்பதற்கு இந்த தேசிய மக்கள் தலைமையிலான திசாநாயக்காவிடம் வடக்கு மீனவர் சார்பாக வடமாகாண களத்தொழிலாளர் இணையம் சார்பாக இந்த தயவான கோரிக்கையை இன்றைய நாளிலே நாங்கள் முன்வைக்கின்றோம்